ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து மார்ச் 29ஆம் தேதி அன்று நிகழக்கூடிய சூரிய கிரகணத்தை பற்றின நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த கிரகணம் 29ஆம் தேதி ஆரம்பமானாலுமே கூட இதனுடைய தாக்கம் பார்த்தீங்கன்னா 25ஆம் தேதியிலிருந்தே ஆரம்பமாகுதுங்க. பொதுவாகவே ஒரு கிரகணம் ஏற்படுது அப்படின்னா ஜோதிட ரீதியாக அந்த கிரகணத்தினுடைய தாக்கம் பல மனிதர்களுடைய வாழ்க்கையிலையும் வந்து ஏற்படுது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா வரக்கூடிய 29ஆம் தேதி அன்று நிகழக்கூடிய சூரிய கிரகணத்தினுடைய தாக்கம் 25ஆம் தேதியிலிருந்தே அதனுடைய ரிசல்ட் எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ அந்த மாதிரி என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் விருச்சிகராசி நேயர்களுக்கு இந்த கிரகணத்துக்கு அப்புறமா நிகழப்போகுது, கிரகணம் எப்படிப்பட்ட கிரகணம் அப்படின்றத பற்றி எல்லாம், கிரகணம் ஆரம்பமாகக்கூடிய நேரம் என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி எல்லாமே தெளிவாக இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே சந்திரன் வரும்பொழுது தாங்க இந்த கிரகணமானது ஏற்படுது. அதாவது சூரிய கிரகணம் அப்படிங்கிறது விஞ்ஞான ரீதியாகவும் சரி ஆன்மீக ரீதியாகவும் சரி ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொண்ட ஒன்று அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக கிரகணத்தின் பொழுது பல மக்கள் அதை நேரில் காண ஆசைப்படுறாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இன்னுமே கூட பலரும் பழமையான நம்பிக்கைகளை வந்து பின்பற்றிட்டும் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இயல்பான ஒரு விஷயமா இருந்தாலுமே கூட ஒரு சில விஷயங்களை கண்டிப்பாக இந்த கிரகணத்தை வந்து கடைபிடிக்கணும் அப்படின்றது முக்கியமான ஒன்று. அப்படி என்ன விஷயங்களை கடைபிடிக்கணும் தவிர்க்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கும் பொழுது தான் கிரகணத்தால் ஏற்படக்கூடிய தோஷங்கள்ல இருந்து நம்மளால் விடுபட முடியும். கூடவே பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு நிகழக்கூடிய கிரகணம் ரொம்ப ரொம்ப அற்புதமான கிரகணங்க. அந்த கிரகணம் ஏன் அவ்வளோ அற்புதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா 29ஆம் தேதி அன்னைக்கு சூரிய கிரகணம் நிகழக்கூடிய அதே நேரத்தில் நமக்கு சனி பெயர்ச்சியும் வந்து நிகழ இருக்கு. ஸோ நவ கிரகங்களில் ரொம்பவே சக்தி வாய்ந்த கிரகம் அப்படின்னா அது சனி பகவானை தான் நம்ம சொல்லணும். அப்படிப்பட்ட சனி கிரகம் தற்போது வந்து பெயர்ச்சியாக இருக்கு. ஸோ இதன் மூலமாக கூட நிறைய மாற்றங்களானது ஒவ்வொருவருக்குமே வந்து நிகழ இருக்கு. ஸோ அந்த வரிசையில் இந்த கிரகணத்தை பற்றி நிறைய விஷயங்களை முதல்ல நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. கூடவே பார்த்தீங்கன்னா விருச்சிகராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களும் வந்து பார்க்க இருக்கு. ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாம முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. பொதுவாக கிரகணம் அப்படிங்கிறது இயற்கையாக நிகழக்கூடிய வானியல் நிகழ்வு தான். இருந்தாலுமே கூட இது மனிதர்களுடைய வாழ்வியலையும் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் வந்து ஏற்படுத்துதா ஜோதிட சாஸ்திரங்கள் வந்து சொல்லுது. பொதுவாக சூரியன் அல்லனா சந்திரனுடைய நிழல் பூமியின் மீது படும்பொழுது தான் இந்த நிகழ்வை வந்து ஏற்படுது. ஸோ இதைத்தான் நம்ம கிரகணம் அப்படின்னு சொல்கிறோம். பொதுவாக வருஷத்துக்கு 4 கிரகணங்கள் இல்லைன்னா 5 கிரகணங்கள் தாங்க ஏற்படும். முழுமையான ஒரு கிரகணம் அப்படின்னும் பகுதி நேர கிரகணம் அப்படின்னும் ஒரு சில சமயங்களில் வளைய கிரகணம் அப்படின்னு கூட ஒரு வகையான கிரகணங்களானது உருவாகுது. ஸோ வரக்கூடிய மார்ச் 29ஆம் தேதி அன்று நிகழக்கூடிய கிரகணம் எப்படிப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகுதி நேர ஒரு சூரிய கிரகணம் தான். பொதுவாகவே கிரகண நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நேரம் அப்படின்னு சாஸ்திரங்கள் எல்லாம் கூறப்பட்டிருக்குங்க. அதாவது இந்த நேரத்தில் கோவில்கள் எல்லாமே வந்து மூடி வச்சிருப்பாங்க. அதற்கும் ஒரு காரணமானது சொல்லப்படுது. பொதுவாக தெய்வங்கள் தங்களுடைய சக்திகளை வந்து புதுப்பித்துக் கொள்வதற்காக இந்த நேரத்தை வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படின்னும், அப்போது வெளிப்படக்கூடிய கதிர்வீச்சுகளை மனிதர்களால் தாங்கிக் கொள்ள முடியாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த டைம்ல கோவில் மூடப்படுவதாக வந்து சொல்லப்படுது. இது மட்டும் கிடையாதுங்க, அந்த கிரகண நேரம் அப்படிங்கும் பொழுது ஒரு சில விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் உணவு உண்ணக்கூடாது, தண்ணீர் குடிக்கக்கூடாது, தூங்கக்கூடாது, வெளியில வரக்கூடாது, இது மாதிரி நிறைய ரூல்ஸ் வந்து இருந்தாலுமே கூட ஆனால் கண்டிப்பாக அந்த டைமில் இறை சிந்தனையோடு நம்ம இருந்து மந்திர ஜபங்கள் வந்து செஞ்சோம் அப்படின்னா சூப்பரான ஒரு பலன் கிடைக்குங்க. அதாவது இந்த நேரத்தில் செய்யக்கூடிய மந்திர ஜபமானது லட்சம் மடங்கு உங்களுக்கு பலன்களை கொடுக்கக்கூடியது அப்படின்னு ஆன்மீகத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. எல்லாம் கிரகண நேரத்தில் வீட்டில் இறை வழிபாடு செய்திருக்கீங்க அப்படின்றத பற்றி மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. 2025ஆம் ஆண்டினுடைய முதல் கிரகணம்னு சொல்லப்படக்கூடிய சந்திர கிரகணமானது மார்ச் 13ஆம் தேதி அன்று நடைபெற்று முடிஞ்சிச்சுங்க. இந்த கிரகணம் முடிஞ்ச அதே நாளில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சமீபத்தில் தான் இந்த கிரகணமானது முடிஞ்சிருக்கு. இருப்பினும் கூட இந்த கிரகணம் எந்த விதமான பாதிப்புகளையும் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கல. ஸோ அதே போல தான் அந்த மார்ச் மாதத்துல ரெண்டாவது முறையாக வந்து சூரிய கிரகணமானது நிகழ இருக்கு. இந்த கிரகணமும் பார்த்தீங்கன்னா ஆண்டினுடைய முதல் சூரிய கிரகணம் அப்படின்னு தான் சொல்லணும். மார்ச் 29ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு நிகழ இருக்குங்க. ஆனால் இந்த கிரகணமும் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து தெரியாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்திய நேரப்படி இந்த கிரகணம் எப்போ ஆரம்பமாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை அன்னைக்கு பகல் 2:20 துவங்கி மாலை 4:17 உச்சமடைந்து மாலை 6:13 தான் வந்து நிறைவடையுது. ஸோ இந்த கிரகணத்தை இந்தியாவில் பார்க்க முடியாது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயங்க. இருந்தாலுமே கூட ஆன்மீக ரீதியாக சூரிய கிரகணம் அப்படிங்கிறது பகல் பொழுதுல வந்து நிகழ்றதுனால அது ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த நாளில் குறிப்பிடத்தக்க ஒரு சில விஷயங்களை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நிறைய தோஷங்கள் நமக்கு வந்து ஏற்படாது, நிறைய பாவங்கள் தீமையான விளைவுகள்ல இருந்து நம்மளால் வந்து தப்பிக்க முடியும். பொதுவாக இந்த நாளில் கண்ணுக்கு பாதுகாப்பு அப்படிங்கிறது முக்கியமான ஒன்றுங்க. யாருமே வந்து கிரகணத்தை நேராக வந்து பார்க்கறது ரொம்ப ரொம்ப தவறானது, ஆபத்தானதும் கூட. ஸோ அதற்காக பயன்படுத்தக்கூடிய சிறப்பு வடிகட்டிகளோ அல்லது தொலைநோக்கிகள் மூலமாக நீங்கள் பார்க்கலாம், தவறு கிடையாது. மேலும் இந்த நாளில் தியானம் மற்றும் பிரார்த்தனைகள் செய்வது ஆன்மீக நம்பிக்கைகளின்படி கிரகணத்தின் பொழுது தியானம் செய்கிறதும் மந்திரங்கள் ஜபிப்பதும் ஆன்மீக ரீதியாக ஆன்மீக சக்திகளை அதிகரித்து கொடுக்கும் அப்படின்னு நம்பப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் நீங்கள் மூடி வைத்து உணவுகளை வந்து சாப்பிடக்கூடாது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீட்லேயே நம்ம பார்த்துருப்போம், பெரியவங்க கிரகணத்தின் பொழுது எந்த விதமான விஷத்தன்மைகளும் அந்த உணவில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தர்பை புல்லோ துளசி இலைகளோ வந்து போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் அந்த மாதிரி எதுவும் செஞ்சுருக்கீங்களா அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கிரகணமானது முடியும் பொழுது நம்ம வீட்டை வந்து தூய்மைப்படுத்தணும், அதே போல் நம்மளுடைய உடலையும் தூய்மைப்படுத்தணும் அப்படின்றது முக்கியமான ஒன்று. மேலும் பார்த்தீங்கன்னா கிரகண நேரத்தில் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவேளை வீட்டில் இருக்கக்கூடிய முதியவர்கள், குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் உணவு சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் எல்லாம் பழங்கள், காய்கறிகள், தானியங்கள், நட்ஸ், பால் பொருட்கள், அதாவது சமைக்கப்படாத பொருட்களை வந்து நீங்கள் தாராளமாக வந்து சாப்பிடலாம், ஒன்றும் தவறு கிடையாது. மேலும் இந்த கிரகண நேரத்தில் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னா கண்டிப்பாக இந்த நாளில் பெண்கள் வந்து, அதுவும் கர்ப்பிணி பெண்கள் வெளியே வருவதை முற்றிலுமாக வந்து தவிர்த்துக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் கிரகண நேரத்தில் ஒரு சில கூர்மையான ஆயுதங்களை வந்து பயன்படுத்தவும் வந்து தடை செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி இதுவும் செய்யக்கூடாது. மேலும் இந்த நேரத்தில் தூங்குறதும் ரொம்பவே தவறான ஒன்று தாங்க.
ஏன்னா அது உடல் மற்றும் மனசோர்வை வந்து அதிகரித்து கொடுக்கும் அப்படின்னு நம்பப்படுது. சாப்பிடக்கூடாது அப்படின்றதுனால சமைத்த உணவுகளை கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. மேலும் அன்றைய தினத்தில் வெங்காயம், பூண்டு, அசைவம் ஆகியவற்றை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இவை எல்லாமே உடலுக்கு தீங்கினை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ என்னென்ன விஷயங்கள் நம்ம செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேலும் இந்த ஆண்டு நிகழக்கூடிய சூரிய கிரகணம் எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படின்றதையும் தெரிஞ்சிட்ருப்பீங்க. இப்போ வாங்க விருச்சிகராசி நேயர்களுக்கு இந்த கிரகணமானது ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். பொதுவாக ஒரு நபருடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது கிரகங்களை சார்ந்ததாக இருக்குது அப்படின்றது உண்மையான ஒரு விஷயந்தாங்க. அதனால தான் ஜோதிட ரீதியாக கிரகங்களுக்கு ரொம்பவே முக்கியத்துவமானது கொடுக்கப்படுது. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் 6 விதமான கிரகங்களுடைய சேர்க்கை மீனராசியில் வந்து நிகழ இருக்கு. இந்த கிரக சேர்க்கை பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக ஒவ்வொருவருக்குமே மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி தான் கொடுக்க இருக்கு. ஸோ விருச்சிகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 6 கிரகங்கள்னு சொல்லக்கூடிய, அதாவது சூரியன், சந்திரன், சுக்கிரன், புதன், சனி, ராகு, இந்த 6 கிரகங்களுமே ஒரே ராசியில இருந்து தாங்க காட்சி கொடுக்க போறாங்க. இதன் மூலமா விருச்சிகராசி நேயர்களுக்கு ஒரு சில பிரச்சனைகளும் கவலைகளும் கூட வந்து ஏற்பட இருக்கு. மேலும் இந்த காலகட்டங்களில் பெரும்பாலான நேரம் குடும்பம் மற்றும் வேலை தொடர்பான பிரச்சனைகளை சமாளிக்கிறதுலே உங்களுடைய பொழுதானது போயிடும் அப்படின்னு தாங்க சொல்லணும். நிறைய பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய நிலையில தான் இப்போ நீங்கள் இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் நிலம், சொத்து இது தொடர்பான விஷயங்களில் கூட குடும்பத்தில் நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கும். இந்த மாதிரி ஒரு சில பிரச்சனைகளை இந்த டைமில் நீங்கள் செய்ய வேண்டியிருக்கும். அதே போல் காதல் உறவுகளானது தவறான வழியில் வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் தவறான பதில்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஒருத்தங்கள்ட்ட கரெக்டாக ப்ரப்போஸ் பண்ணியிருந்தாலுமே கூட உங்களுக்கு நெகட்டிவான ஒரு ரிசல்ட்டு தான் வந்து கிடைக்க இருக்குது. ஸோ இந்த டைமில் இது போன்ற விஷயங்களை செய்யாமல் இருக்கிறதே நல்லது தாங்க. அது மட்டுமா அப்படின்லாம் நினைக்காதீங்க. இந்த காலகட்டங்களில் பணியிடத்தில் எதிரிகள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அவங்க செய்யக்கூடிய தவறுக்கு உங்களை அறியாமலே வந்து அவங்கள வந்து பயன்படுத்திக்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ எல்லா விஷயத்திலையும் விழிப்போடு வந்து இருங்க. அதே போல் விருச்சிகராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களில் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு அக்கறை எடுத்துக்கோங்க. ஏன்னா பருவகால நோய்களால் நீங்கள் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கிளைமேட் மாறுது, அதனால் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். ஆனால் பண பரிவர்த்தனைகள் விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுலேயும் நீங்கள் கவனமாக தாங்க இருக்கணும். கண்டிப்பாக எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் முதலீடு செய்கிறதா இருந்தாலும் அது தொடர்பான எச்சரிக்கையோடு நீங்கள் இருக்கணும். கண்டிப்பாக அதனுடைய அனுபவம் வந்து உங்களுக்கு இருக்கணும். உங்களுக்கு அதை பற்றி தெரியல அப்படின்னா கூட வீட்டில் பெரியவங்க இருக்காங்கன்னா அவங்கள்ட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறமா இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஏன் சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குறுகிய காலத்தில் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஆதாயத்திற்கு ஆசைப்பட்டு தேவையில்லாமல் போய் மாட்டிக்காதீங்க. கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். வேலை தொடர்பாக புதுசாக வருமானங்கள் கிடைக்கிறதுக்கான ஆதாரங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இன்னொரு வேலை செய்யலாம், அதில் வந்து நமக்கு இன்னும் கொஞ்சம் அமௌண்ட்டு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு புதுசு புதுசாக நிறைய ஐடியாஸ் கூட கிடைக்கும். மேலும் உங்களுக்கு பார்ட் டைமாக ஜாப் கிடைக்கிறதுக்கு கூட நிறைய வாய்ப்பு இருக்குது. சமூகத்தில் மரியாதை உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்குங்க. திருமண உறவுகளும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பாக இருக்குது. ஸோ திருமண வாழ்க்கையெல்லாம் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது.
அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் உணவு, உடல் நலம் இது ரெண்டுலேயும் தான் நீங்கள் ரொம்ப ரொம்ப அக்கறை எடுத்துக்கணும். கிரகணமானது ஏற்படக்கூடிய இந்த காலகட்டங்களில் விருச்சிகராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது, என்ன விஷயத்தில் அவங்க கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் இது போல் சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.